திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. திருவெம்பாவை 7ஆம் பாடல். அன்னே இவையும் சிலவோ பல அமரர் உன்னற்கரியான் ஒருவன் இருஞ்சீரான் சின்னங்கள் கேட்ப சிவனென்றே வாய் திறப்பாய். தென்னா என்னா முன்னம் தீசேர் மெழுகொப்பாய். என்னானை என்னரையன் இன்னமுதன் என்றெல்லோமும் சொன்னோங்கேள் வெவ்வேறாய். இன்னம் துயிலுதியோ வன்னெஞ்ச பேதையர் போல் வாளா கிடத்தியாள் என்னே துயிலின் பரிசேலோர் எம்பாவாய். இந்த பாடலின் விளக்கமானது, தாயினும் சிறந்த பெண்ணே, உன் சிறப்பு தன்மைகளில் இதுவும் ஒன்றோ? தேவர்களால் சிந்திப்பதற்கும் அரிதானவன், மிகுந்த புகழை உடையவன் ஆன சிவபெருமானுக்குரிய திருநீறு, உருத்திராக்கம் முதலான சின்னங்கள் அணிந்தவர்களைக் கண்டாலே சிவசிவ என்பாயே. அப்படிப்பட்ட இறைவன் தென்னாடுடைய சிவனே போற்றி என சொல்லும்போது தீயில் பட்ட மெழுகு போல உருகி உணர்ச்சி வசப்படுவாயே. அந்த சிவன் எனக்குரியவன், என் தலைவன், என் இனிய அமுதன் என நாங்கள் புகழ்கிறோம். இதையெல்லாம் கேட்டும் இன்னும் உன் உறக்கத்துக்கு என்ன காரணம்? நீயோ நாங்கள் இவ்வளவு சொல்லியும் விழித்தெழாமல் இருக்கிறாய். அந்த தூக்கத்தை நீ பரிசாக கருதுகிறாயா என்பது இப்பாடலின் விளக்கமாகும். இப்பாடலில் சின்னங்கள் கேட்ப சிவனென்றே வாய் திறப்பா என்ற அடிகள் சிவசின்னங்களை குறிப்பதாகும். திருநீறு, உருத்திராக்கம் உள்ளிட்டவற்றை சிவ சின்னங்கள் என குறிப்பிடுகிறோம். இவைகள் வெறும் அடையாளம் கிடையாது. சிவசின்னங்களை ஆத்மார்த்தமாக உணர்ந்து அணிந்திருக்கும் போது நாமே சிவனோடு ஒன்றி இருப்பது போன்ற உணர்வு ஏற்படும். சிவசின்னங்கள் என்பவை சிவனை குறிக்கக்கூடியவையாகும். இவற்றில் திருநீறு மிக முக்கியமானதாகும். திருநீற்றின் பெருமைகள் திருநீற்றுப் பதிகமாக திருஞான சம்பந்த பெருமான் மந்திரமாவது நீரு என பாடி மகிழ்ந்துள்ளார். சைவ அடியார்கள் சிவசின்னங்களை வணங்குவர் என்பதையே இப்பாடலின் வழி மணிவாசகர் உணர்த்துகிறார். திருச்சிற்றம்பலம்.